அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் பிரியா விஜயகுமார். எனக்கு 6 மாதங்களுக்கு முன்புதான் திருமணம் நடந்தது. கணவர் மத்திய அரசாங்கத்தில் ரயில்வே துறையில் பணியாற்றுகிறார். அவரும் வேலையில் சேர்ந்து சில மாதங்களே ஆனதால் ராஜஸ்தான் பகுதியில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் பணியிட மாற்றமும் செய்யப்பட்டார். அவரை விட்டு நானும் என்னை விட்டு அவரும் பிரிய மனமில்லாததால் இருவருமே அங்கு சென்று வசிக்கலாம் என முடிவு எடுத்தோம். அடுத்த சில நாட்களிலேயே எங்களுக்கென்று நல்ல வீடாக பார்த்து கொண்டு அந்த கிராமத்திற்கு நாங்கள் இடம்பெயர்ந்தோம். ஆரம்பத்தில் சற்று சிரமமாக இருந்தாலும் போக போக அனைத்தும் பழகிவிட்டது. நானும் நல்ல கணவர், அவருக்கு நல்ல வேலை என்று சந்தோஷமாகவும் வாழ்க்கையை தொடங்கினேன். நாங்கள் அந்த கிராமத்திற்கு புதிது என்பதாலும் நாங்கள் வெளி மாநிலத்தை சேர்ந்தவர்கள் என்பதாலும் கிராமத்தில் உள்ளவர்களும் எங்களுக்கு நிறையவே உதவியும் செய்தனர். கிராமத்தில் உள்ளவர்களின் அன்பை பார்த்து நானே நெகிழ்ச்சி அடைந்தேன். அந்த அளவிற்கு பாசமாக இருந்தனர். கணவர் வேலைக்கு சென்றதுமே வீட்டில் நான் தனியாக தான் இருப்பேன். அப்பொழுது எல்லாம் அக்கம் பக்கத்தில் உள்ள பெண்கள்தான் எனக்கு பாதுகாப்பாகவும் பேச்சு துணைக்காகவும் இருப்பர். ஆரம்பத்தில் அவர்களின் மொழியை புரிந்து கொள்வது சற்று கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் போக போக அவர்களின் மொழியையும் கற்றுக்கொண்டேன். இப்படியே ஒரு வருடத்தை நெருங்கிவிட்டது. கிராமத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு சிறிய நகரமும் இருந்தது. அங்கு ஒரு தொண்டு நிறுவனமும் செயல்பட்டு வந்தது. அந்த நிறுவனத்திலிருந்து சில சமயம் நாங்கள் இருக்கும் கிராமத்திற்கு சேவை செய்வதற்காக சில பெண்களும் ஆண்களும் வருவது வழக்கம். அவர்களை பார்த்து எனக்கும் ஆசை வந்தது, நானும் இதே போல சேவை செய்ய வேண்டும் என்று. இது பற்றி நானும் கணவரிடம் பேசினேன். வீட்டில் இருப்பதால் நிறைய நேரம் மிச்சமாக உள்ளது. அந்த நேரத்தை தொண்டு நிறுவனத்தில் சேர்ந்து ஏழை மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற ஆசையை கணவரிடம் கூற அவரும் மகிழ்ச்சியாக சம்மதித்தார். கணவரே அங்கிருந்த ஆட்களிடம் கூறி என்னையும் அந்த தொண்டு நிறுவனத்தில் சேர்த்து விட்டார். எங்களின் அர்ப்பணிப்பு குணத்தை பார்த்த அந்த நிறுவனத்தில் உள்ளவர்கள் என்னையும் எனது கணவரையும் பாராட்டவும் செய்தனர். நானும் அவர்களுடன் இணைந்து சேவை செய்யவும் ஆரம்பித்தேன். அப்பொழுதெல்லாம் எனக்கு தனி சந்தோஷமே கிடைத்தது என்பது உண்மைதான். எங்களின் வீட்டருகே நிறைய வீடுகளும் இருந்தது. அதில் ஒரு வீட்டில் ஒரு இளம் பெண்ணும் வசித்து வந்தாள். அவளுடைய பெயர் சீமா. அவள் பார்ப்பதற்கு அவ்வளவு அழகாக இருப்பாள். ஆனால் ஏனோ தெரியவில்லை, இறைவன் அவளுக்கு வாய் பேச முடியாமலும் காதுகள் கேட்காமலும் குறைகளோடு படைத்திருந்தான். அவளை நான் சில முறை பார்த்ததும் உண்டு. அப்பொழுதெல்லாம் அவள் சைகையாலேயே நலம் விசாரிப்பாள். அப்பொழுதெல்லாம் எனக்கு சந்தோஷமாகவே இருக்கும். ஆனாலும் மனதிற்குள் கவலையாகவும் இருக்கும். இவ்வளவு அழகான பெண்ணை இறைவன் குறைகளோடு படைத்து விட்டானே என்று. அவள் தனது தகப்பனோடு வசித்து வந்தாள். அந்த வீட்டில் இருவரும் தவிர வேறு யாரும் இல்லை. அவர்கள் அந்த கிராமத்திற்கு வந்து சில வருடங்கள் தான் ஆகிறது.
அந்த கிராமத்தில் பழக்க வழக்கங்கள் சற்று வித்தியாசமாகவே இருக்கும். பெண் பிள்ளைகளை அதிகமாக படிக்க வைப்பதும் இல்லை. அது மட்டுமல்ல, அவர்களை வெளியில் அனுப்புவதும் இல்லை. அதற்கு சீமாவும் விதிவிலக்கு அல்ல. எப்பொழுதுமே அவளை வீட்டில் உள்ளேயே அடைத்து வைத்திருந்தனர் அவரது அப்பா. அந்த கிராமம் சில நூற்றாண்டுகளுக்கு முன்பு வரை வேறு மாதிரியாக இருந்தது. பெண் பிள்ளைகளை பெற்றுக்கொள்வதை பாவமாக நினைத்தும் இருந்தார்கள். அதை பார்க்கும் பொழுது இப்பொழுது உள்ள காலகட்டம் எவ்வளவோ மேல். நாட்களும் கடந்தது. ஒரு நாள் சீமாவின் அப்பா இறந்து விட்டதாக கிராமத்தில் செய்தியும் பரவியது. நானும் பதறி போய் அவளின் வீட்டுக்கு சென்றேன். என்னைப் போல நிறைய பெண்களும் கூடியிருந்தனர். அவர்கள் அனைவருமே சீமாவிற்கு ஆறுதல் கூறியும் கொண்டிருந்தனர். நானும் எனது பங்கிற்கு அவளின் கைகளை பிடித்து ஆறுதல் கூறினேன். நாங்கள் கவனித்தவரை சீமா வேறு மாதிரியாக இருந்தாள். அவள் மிகவும் அமைதியாக அமர்ந்திருந்தாள். அப்பா இறந்து போன சோகம் அவளின் கண்களில் தெரியவில்லை. மாறாக எதையோ யோசித்து கொண்டிருப்பதைப் போலவே தோன்றியது. நாங்களும் அவளுக்கு துக்கம் தாங்க முடியாமல் தான் அப்படி இருக்கிறாளோ என நினைத்தோம். கிராமத்தில் உள்ள சில பெண்களும் சீமாவை அழும்படியும் வற்புறுத்தி கொண்டிருந்தனர். அவளும் பைத்தியம் பிடித்தாறு போல எதையோ பார்த்து கொண்டு இருந்தாள். எங்கள் அனைவருக்கும் இருந்த ஒரே கவலை, இதன் பிறகு சீமாவின் வாழ்க்கை என்னாகும் என்பதே. அது குறித்து அங்கிருந்த பெரியவர்களும் பேச ஆரம்பித்தனர். கிராமத்தில் உள்ளவர்களே பணம் சேர்த்து சீமாவை ஒரு நல்ல குடும்பத்திற்கு திருமணம் செய்து கொடுத்து விடலாம் என்று முடிவெடுத்தனர். பிறகு சீமாவின் அப்பாவின் இறுதி ஊர்வலத்திற்கு தயார் செய்யப்பட்டது. சிறிது நேரத்திலேயே சீமாவின் அப்பாவின் உடலையும் அங்கிருந்து எடுத்தும் சென்றனர். அப்பொழுதும் கூட சீமா அழாமல் எதையோ வெறித்து பார்த்து கொண்டே இருந்தாள். எங்களுக்கும் ஆச்சரியமாக தான் இருந்தது. பெற்ற தகப்பன் இறுதியாக செல்லும் பொழுது கூட ஒரு துளி கண்ணீர் கூட வரவில்லையே என்று. அவர்கள் சென்ற சில நிமிடங்களில் சீமா மயக்கத்தில் சரிந்து விழுந்ததால் அங்கிருந்த பெண்கள் அனைவருமே பதறி போய் அவளின் முகத்தில் தண்ணீர் தெளித்து பார்த்தபோது அப்பொழுதும் அவள் எழவில்லை. எங்களுக்கு இன்னும் பயம் அதிகமானது. உடனடியாக ஒரு வண்டியை பிடித்து கொண்டு நானும் மற்ற சில பெண்களும் சீமாவை பக்கத்து நகரில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்து சென்றோம். அங்கிருந்த மருத்துவர் அவளுக்கு தேவையான சிகிச்சைகளையும் மேற்கொண்டார். சிறிது நேரத்திலேயே அவளின் மயக்கமும் தெளிந்து சகஜ நிலைக்கு திரும்பினாள். ஆனால் எங்களுக்கு இன்னும் ஒரு அதிர்ச்சியான தகவலும் காத்திருந்தது. மருத்துவர் எங்களிடம் அவள் 3 மாத காலம் கர்ப்பமாக உள்ளாள் என்ற செய்தியை தெரிவித்தார். அதை கேட்டு நாங்கள் அனைவருமே அதிர்ச்சி அடைந்தோம். ஏனென்றால் அவளுக்கு இப்பொழுதுதான் 17 வயதே இருக்கும். அது மட்டுமல்லது, அவளுக்கு இன்னும் திருமணம் கூட ஆகவில்லை. அப்படி இருக்க இது எப்படி சாத்தியம் என்று குழம்பியும் போனோம். பிறகு அவளை கிராமத்திற்கும் அழைத்து வந்தோம். இந்த விஷயம் மெல்ல மெல்ல கிராமம் முழுவதும் பரவத் தொடங்கியது. நிறைய பேர் சீமாவிடம் இதற்கு யார் காரணம் என்று கேட்டுக்கொண்டிருந்தனர். ஆனால் அவளோ அதை பற்றி எதுவுமே வாய் திறக்கவில்லை. நானும் அவளிடம் தனியாக அழைத்து அதை பற்றி கேட்டேன். என்னிடமும் கூட அவள் எதுவுமே கூறவில்லை. ஒரு சில நாட்கள் வரை அவள் வீட்டில் தனியாக தான் இருந்தாள். அவளின் மேல் எனக்கு இன்னும் பரிதாபம் வர ஆரம்பித்தது. நானும் மனம் கேட்காமல் நான் சமைத்த உணவுகளையும் அவளுக்கு கொடுத்து விட்டு வருவேன். அப்பொழுதும் கூட என்னிடம் அவள் எதுவும் கூற விரும்பவில்லை. அவள் உடலாலும் மனதாலும் சோர்வாக காணப்பட்டாள்.
ஆனால் கிராமத்தில் உள்ள மக்களின் மனம் வேறு மாதிரியாக இருந்தது. முன்பெல்லாம் அவளை பரிதாபத்தோடு பார்த்த கண்கள் இப்பொழுதெல்லாம் கோபமாக பார்க்க தொடங்கின. திருமணத்திற்கு முன்பே இப்படி ஒரு காரியத்தை செய்துவிட்டாளே என்ற கோபம் மட்டுமே அவர்களிடம் இருந்தது. ஒரு கட்டத்தில் அங்கிருந்த கிராம மக்கள் அனைவருமே ஒன்றாக சேர்ந்து சீமாவை தண்டிக்க நினைத்தனர். அவர்கள் அவளிடம் உடனடியாக இந்த கிராமத்தை விட்டு சென்றுவிடு, உன்னை பார்த்து எங்களது பிள்ளைகளும் கெட்டு போய்விடும், நீ செல்லவில்லை என்றால் உன்னை இங்கே அடித்து கொன்று விடுவோம் என்று அவளின் வீட்டின் முன்னால் கூச்சலிட்டு கொண்டிருந்தனர். அவள் இப்படி செய்ததால் தங்களின் கிராமத்திற்கு களங்கம் உண்டானதாகவும் நினைத்தனர். நானும் அப்பொழுது அங்குதான் இருந்தேன். கிராமத்தில் உள்ள மக்களின் நிலைமையை பார்த்து எனக்கும் கோபமாக தான் வந்தது. கிராமத்தில் உள்ளவர்கள் ஏன் திடீரென இப்படி மாறி போனார்கள் என்று நானும் எவ்வளவோ அங்கிருந்த பெண்களிடம் சொல்லியும் பார்த்தேன். ஆனால் யாருமே புரிந்து கொள்ளும் மனநிலையில் இல்லை. சீமாவை கிராமத்திலிருந்து துரத்தி அடிப்பதிலேயே குறியாக இருந்தனர். எனக்கும் என்ன செய்வது என்று புரியவில்லை. நானும் ஒரு முடிவெடுத்தவளாக நான் பணிபுரியும் தொண்டு நிறுவனத்திடம் தகவல் தெரிவிக்க அவர்களும் சிறிது நேரத்திலேயே வந்து சேர்ந்தனர். பிறகு சீமாவையும் அங்கிருந்து பாதுகாப்பாக தங்களுடன் அழைத்தும் சென்றனர். எனக்கும் அப்பொழுதுதான் சற்று நிம்மதியாகவே இருந்தது. சீமா நல்ல இடத்தில் பாதுகாப்பாக இருப்பாள் என்று. நானும் அங்கேயே வேலை பார்த்து கொண்டிருந்ததால் வேலை நேரம் போக சீமாவை நன்றாக கவனித்தும் கொண்டேன். அவளும் தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து வந்தேன். ஆனாலும் மனதிற்குள் ஒரு கவலை மட்டும் இருந்து கொண்டே இருந்தது. இதன் பிறகு சீமாவிற்கு என்ன ஆகும் என்று. நானும் தொடர்ந்து இடைவிடாமல் அவளின் உறவினர்களை பற்றி விசாரிக்க ஆரம்பித்தேன். ஆனால் எதற்கும் அவள் வாய் திறக்கவே இல்லை. அவள் ஏன் இப்படி இருக்கிறாள் என்று ஒரு புறம் கோபமாக இருந்தாலும் மறுபுறம் அவளின் நிலைமையை நினைத்து கவலையாக தான் இருந்தது. நானும் அவளுக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்று நினைத்தேன். அதன்படி அவளுக்கு தெரிந்த யாரேனும் உறவினர்கள் இருந்தால் அவளிடம் ஒப்படைத்து விடலாம் என்று கூட தோன்றியது. ஆனால் அவர்களை பற்றி எந்த ஒரு விவரங்களையும் அவள் கூறவே இல்லை. எனக்கும் ஒரு யோசனை தோன்றியது. காவல் நிலையத்திற்கு சென்று அவளை பற்றி புகார் தெரிவித்து அவளின் உறவினரோடு சேர்த்து வைத்து விடலாமா என்று. இது பற்றி நானும் கணவரிடம் தெரிவித்தேன். கணவரும் இது நமக்கு தேவையில்லாத ஒரு வேலை, நாம் வந்த வேலையை மட்டும் பார்ப்போம் என்று கூறிக்கொண்டிருந்தார். ஆனால் என்னால் அப்படி இருக்க முடியவில்லை. கணவரிடம் தொடர்ந்து இதே விஷயத்தை பற்றி கூற ஒரு கட்டத்தில் அவரும் ஒப்புக்கொண்டார். மறுநாள் நானும் கணவரும் காவல் நிலையத்துக்கு சென்று சீமாவை பற்றிய விவரங்களை கூறி அவளின் உறவினர்களோடு சேர்த்து வைக்குமாறும் புகார் அளித்தோம். அவர்களும் விசாரித்து பார்ப்பதாக கூறி அனுப்பி வைத்தனர். இப்படியே சில நாட்களும் கடந்துவிட்டது. ஆனால் காவல் நிலையத்திலிருந்து எந்த தகவலும் கிடைக்கவில்லை. நானும் அடிக்கடி சென்று அவரிடம் விசாரித்து வருவோம். அப்பொழுதும் கூட சரியான பதில் எதுவும் கிடைக்கவில்லை. நான் போகும் பொழுதெல்லாம் காவல் நிலையத்தில் வெளியில் பிச்சைக்காரனைப் போல தோற்றத்தில் ஒரு இளைஞனும் அமர்ந்திருப்பான். அங்கு போவோர் வருவோரிடம் கைகளை ஏந்தி சாப்பிடுவதற்கு உணவு கேட்டுக்கொண்டு இருப்பான்.
எனக்கும் அவனை பார்க்க பாவமாக இருக்கும். சில சமயம் உணவும் வாங்கி கொடுத்ததும் உண்டு. சில சமயம் பணமாகவும் கொடுத்தது உண்டு. நானும் அவனை பற்றி அங்கிருந்தவர்களிடம் விசாரித்தேன். அப்பொழுது அவர்கள், இவன் சில வருடங்களாகவே இங்குதான் சுற்றித் திரிகிறான். முதல் முதலில் அவன் தனது மனைவியை காணவில்லை என்று புகாரளிக்க இந்த காவல் நிலையத்துக்கு வந்தான். அதன் பிறகு அவர்களிடம் இருந்து எந்த தகவலும் கிடைக்கவில்லை. பல நாட்களாக இங்கே காத்திருந்தான். ஒரு கட்டத்தில் லேசாக மனநலமும் பாதிக்கப்பட்டது. எப்பொழுதும் மனைவி மனைவி என்று காவல் நிலையத்தில் உள்ளவர்களிடம் கேட்டுக்கொண்டே இருப்பான். சில சமயம் அவர்களை திட்டவும் செய்வான். அப்பொழுதெல்லாம் அவர்கள் கோபப்பட்டு அவனை அடித்து துரத்தி விடுவர். அவனை பார்க்க எங்களுக்கும் பாவமாக தான் இருக்கும். இருந்தாலும் எங்களால் என்ன செய்ய முடியும்? அது அவனது விதி. எங்களால் முடிந்த ஒரு வேளை சாப்பாட்டை மட்டும் கொடுக்க முடியும். அவனுக்கு எங்களால் வேறு என்ன செய்ய முடியும் என்று பெருமூச்சு விட்டனர். எனக்கும் அந்த இளைஞனை பார்க்க பரிதாபமாக இருந்தது. ஒருபுறம் பயமாகவும் இருந்தது. எங்கே இந்த இளைஞனைப் போல சீமாவும் ஆகிவிடுவாளோ என்று. எனக்கும் கோபமும் உண்டானது. அங்கிருந்த காவலர் அதிகாரிகள் ஏன் இவ்வளவு மெத்தனமாக செயல்படுகிறார்கள் என்று. நானும் கோபத்துடன் சென்று நான் கொடுத்த புகாரை பற்றி அங்கிருந்த அதிகாரிகளிடம் விசாரிக்க ஆரம்பித்தேன். ஒரு கட்டத்தில் என்னை சமாதானம் செய்த அதிகாரிகள் பிறகு என்னிடம், பாருங்கள், நீங்கள் கொடுத்த புகாரை பற்றிய கிராமத்தில் உள்ளவர்களிடம் விசாரிக்க ஆரம்பித்தோம். அவர்கள் எங்களுக்கு எந்த தகவலும் கொடுக்கவில்லை. மாறாக அந்த பெண்ணின் மீது மட்டுமே கோபத்தில் உள்ளனர். எங்களாலும் அதற்கு மேல் ஒன்றும் செய்ய முடியவில்லை. நீங்கள் கொடுத்த புகாரிற்காக ஒரு கிராமத்தையே பகைத்து கொள்ளவும் எங்களால் முடியாது. இது உங்களின் மாநிலத்தைப் போல அல்ல. இங்கு சில சமயம் கிராமத்தில் உள்ள மக்களுக்காக வளைந்து கொடுத்துதான் ஆக வேண்டும். அது மட்டுமல்ல, நீங்கள் கொடுத்த புகாரை போல இங்கு நடப்பது வெகும் சாதாரணம். தேவையில்லாமல் உங்களின் நேரத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த புகாரால் எதுவும் ஆகப்போவது கிடையாது. நீங்கள் எங்கு சென்றாலும் இந்த கிராமத்தை பொறுத்தவரை இப்படிதான். அவரிடமிருந்து எந்த ஒரு தகவலையும் பெற முடியாது. நீங்கள் உங்களின் புகாரை திரும்ப பெற்றுக்கொண்டு உங்களின் வேலையை மட்டும் பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு அவ்வளவு அந்த பெண்ணின் மீது இரக்கம் இருந்தால் உங்களின் மாநிலத்திற்கே அவளை அழைத்துச் செல்லுங்கள். உங்களுடனேயே வைத்தும் கொள்ளுங்கள். யாரும் எதுவும் கேட்க மாட்டார்கள். தேவையில்லாமல் எங்களையும் தொந்தரவு செய்யாதீர்கள் என கூறிக்கொண்டும் இருந்தனர். அவரின் பேச்சை கேட்டு எனக்கும் ஒருபுறம் அதிர்ச்சியாக இருந்தாலும் மறுபுறம் கவலையாகவும் இருந்தது. அடுத்து சீமாவிற்கு என்ன நடக்குமோ என்று. நானும் ஒன்றும் பேச முடியாமல் அங்கிருந்து வெளியேறினேன். வெளியே வந்து பார்க்க அதே பிச்சைக்கார இளைஞன் என்னிடம் பணம் கேட்டுக்கொண்டு இருந்தான். அவனை நினைத்ததும் கவலையாக தான் இருந்தது. அவனுக்கு உண்டான நீதியும் கிடைக்கவில்லையே என்று. அவன் இங்கே சுற்றித் திரிவதால் என்ன பயனும் இருக்கப் போவதில்லை. அவனுக்கு நீதியும் கிடைக்கப் போவதில்லை. நானும் சற்று யோசித்த பிறகு அந்த இளைஞனிடம், இனி என்னுடன் தொண்டு நிறுவனத்துக்கு வந்து தங்கிக் கொள்கிறாயா என கேட்க அவனும் அரைகுறை மனதுடன் சம்மதித்தான். பிறகு அங்கிருந்த ஆண்களின் உதவியோடு தொண்டு நிறுவனத்திற்கு அழைத்து வந்தேன். அவனை நல்லபடியாக சுத்தம் செய்து அவனுக்கென்று அறையையும் ஒதுக்கி கொடுத்து அங்குள்ள சிறு சிறு வேலைகளையும் செய்ய வைத்தோம். அவனும் சந்தோஷமாக செய்து கொண்டிருந்தான். அந்த நிறுவனத்தில் ஆண்களுக்கு என்றும் பெண்களுக்கு என்றும் தனித்தனியாக தங்குவதற்கு இடமும் ஒதுக்கப்பட்டிருந்தது.
சில மாதங்கள் கழித்து சீமாவிற்கும் பிரசவ நேரம் வந்தது. அவளை மருத்துவமனைக்கு அழைத்து செல்வதற்காக நானும் அந்த இளைஞனை உதவிக்கு அழைத்து கொண்டு சீமா இருக்கும் பகுதிக்கு அழைத்துச் சென்றேன். அங்கு செல்ல அந்த இளைஞன் சீமாவை பார்க்க கதறி அழ ஆரம்பித்தான். எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. சீமாவும் அவனை பார்த்து அழ ஆரம்பித்தாள். சிறிது நேரத்திலேயே சீமாவிற்கு பிரசவ வலி வர அவளையும் உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து சென்றோம். அந்த இளைஞனுக்கு எங்களுடன் மருத்துவமனைக்கு வந்தும் இருந்தான். நானும் குழப்பத்துடனேயே சீமாவை பார்த்து ஏன் அப்படி அழுதாய் என கேள்விகளை கேட்க அவள் இன்னும் அதிகமாக அழத் தொடங்கினாள். சிறிது நேரத்திற்கு பிறகு அவனாகவே பேசவும் ஆரம்பித்தான். அங்கிருக்கும் சீமாதான் எனது மனைவி எனவும் எனக்கும் சீமாவிற்கும் எங்களின் கிராம வழக்கப்படி 10 வயதிலேயே திருமணம் முடிந்துவிட்டது. திருமணம் முடிந்தாலும் ஒரு குறிப்பிட்ட வயது வந்த பிறகுதான் எங்களின் வீட்டிற்கு அழைத்து வருவோம். அதுவரை அவள் அப்பா அம்மாவின் வீட்டில்தான் இருப்பாள். அப்படிதான் நானும் அவளை அவளது வீட்டில் விட்டிருந்தேன். சில நாட்கள் கழித்து அவளை காணவில்லை என்ற செய்தி கிடைத்தது. நானும் எனது குடும்பத்தாரும் பதறி போனோம். நாங்களும் பல இடங்களில் தேடி பார்த்தோம். ஆனால் எங்குமே அவள் கிடைக்கவில்லை. சில மாதங்களிலேயே எனது குடும்பத்தார்கள் அவளை மறந்து விட்டனர். ஆனால் என்னால் அப்படி இருக்க முடியவில்லை. அவள் எனது மனைவியான பிறகு எப்படி அவளை நான் மறக்க முடியும்? சிறு வயதாக இருந்தாலும் என் மனதில் அவள் ஆழமாக பதிந்து விட்டாள். அதன் பிறகுதான் அவளை நான் தேட ஆரம்பித்தேன். எவ்வளவோ இடங்களில் தேடியும் பார்த்தேன். எங்கும் கிடைக்கவில்லை. கடைசியாக தான் காவல் நிலையத்துக்கு சென்று புகாரும் அளித்தேன். அங்கும் எனக்கு எந்த பதிலும் கிடைக்கவில்லை. அவளை என்றாவது ஒரு நாள் பார்த்துவிட மாட்டோமா என்று ஏங்கிக் கொண்டிருந்தேன். ஆனால் அவளை இந்த கோலத்தில் பார்ப்பேன் என்று நான் நினைக்கவே இல்லை என்று கூறி அழுது கொண்டிருந்தான். பிறகு அவன் என்னிடம் சீமாவை நீங்கள் எங்கிருந்து அழைத்து வந்தீர்கள் என்று விவரத்தை கேட்க நானும் அவனுக்கு அனைத்து விவரங்களையும் கூறினேன். அதை கேட்டு அவனும் அதிர்ச்சி அடைந்து மீண்டும் அழ ஆரம்பித்தான். சிறிது நேரத்திலேயே சீமாவிற்கு ஆண் குழந்தை ஒன்றும் பிறந்தது. பிறகு நானும் அந்த இளைஞனும் சீமாவிடம் சென்று விசாரிக்க ஆரம்பித்தோம். அந்த இளைஞனுக்கு சீமாவை பார்த்து அழுது கொண்டிருந்தான். சீமாவிற்கு வாய் பேச முடியாததால் தன்னால் முடிந்த அளவிற்கு செய்கைகளை செய்து அந்த இளைஞனுக்கு புரிய வைக்க முயற்சி செய்து கொண்டு இருந்தாள். அவனும் அதை புரிந்தும் கொண்டான். நானும் அவனிடம் அவள் என்ன சொல்கிறாள் என கேட்க அவன் என்னிடம் எனக்கும் அவளுக்கும் திருமணம் நடந்த சில மாதங்களிலேயே அவளது அப்பா ஒரு வீட்டிற்கு வேலைக்கு சேர்த்து விட்டதாக கூறி வேறு ஒரு நகரத்திற்கு அழைத்து வந்துள்ளார் எனவும், அந்த வீட்டில் ஒரு முதியவரும் அவரின் மனைவியும் மட்டுமே இருந்துள்ள எனவும், ஆரம்பத்தில் எல்லாம் நன்றாக தான் இருந்துள்ளது. பிறகு ஒரு நாள் அந்த முதியவரின் மனைவி இறந்து விட்டார். அதன் பிறகுதான் அனைத்துமே மாறத் தொடங்கியுள்ளது. சில நாட்கள் கழித்து சீமாவின் அப்பாவை அழைத்த அந்த முதியவர் சீமாவை தானே திருமணம் செய்து கொள்வதாகவும் அதற்கு நிறைய பணம் தருவதாகவும் அவரிடம் ஆசை வார்த்தைகளை கூறியுள்ளார். பணத்தை பார்த்ததும் சீமாவின் அப்பாவும் சரியென சம்மதித்து பணத்தை வாங்கி கொண்டு சீமாவை அங்கேயே விட்டுவிட்டு வந்துள்ளார். அந்த பெரியவரும் சீமாவை அழைத்து கொண்டு நீங்கள் குடியேறிய அதே கிராமத்திற்கு சில வருடங்களுக்கு முன்பு குடியேறியும் உள்ளார். அதன் பிறகு அவளை வீட்டினுள் அடைத்து வைத்து சித்திரவதை செய்ய ஆரம்பித்தும் உள்ளார். ஒரு கட்டத்தில் அவளிடம் தவறாகவும் நடந்து கொண்டுள்ளார். வெளியில் சொன்னால் கொன்று விடுவேன் என மிரட்டியும் உள்ளார். அதில் அவள் பயந்து போய் யாரிடமும் எதுவும் சொல்லவில்லை.
பிறகுதான் அந்த முதியவரும் இறந்து போக அவளும் கர்ப்பமாக இருக்கும் விஷயம் தெரிய வந்துள்ளது. அதன் பிறகுதான் நீங்களும் அவளை கண்டுபிடித்து உள்ளீர்கள் என சீமா சொன்ன அனைத்து விஷயங்களையும் என்னிடம் கூறிக்கொண்டு இருந்தான். இதை கேட்டு நான் அதிர்ச்சி அடைந்தேன். இந்த சிறு வயதில் அவளுக்கு இவ்வளவு கொடுமைகள் நடந்துவிட்டதே என வேதனையும் அடைந்தேன். பிறகு சீமாவின் குடும்பத்தினரை பற்றி விசாரிக்க ஆரம்பித்தேன். அவனும் என்னிடம் சீமாவின் குடும்பம் எங்கள் கிராமத்தை சேர்ந்தவர்கள்தான். சீமாவின் அப்பா பல வருடங்களுக்கு முன்பே இறந்துவிட்டார். அவரின் அம்மா மட்டுமே இப்பொழுது உயிருடன் உள்ளார். அவரும் உடல்நிலை சரியில்லாமல் தான் உள்ளார். சீமாவின் அம்மாவிற்கும் தெரியாது அவரது கணவர் அவளை விற்று விட்டான் என்று. சீமா கிடைத்ததை அறிந்தால் அவர் மிகவும் சந்தோஷப்படுவார் என்றும் கூறினார். பிறகு அந்த இளைஞனும் சீமாவின் கையில் இருந்த குழந்தையை வாங்கி கொஞ்ச ஆரம்பித்தான். சீமாவிற்கும் ஆறுதலும் கூறினான். அவளும் ஆறுதல் அடைந்து வெகு நேரமாக அவனை பார்த்து அழுது கொண்டு இருந்தாள். பிறகு அந்த இளைஞனும் என்னிடம், இனிமேல் நான் சீமாவை நல்லபடியாக பார்த்து கொள்கிறேன். அவளை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த குழந்தையை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். இன்று முதல் இது என்னுடைய குழந்தைதான். இவள் என் வாழ்க்கையில் கிடைத்த பொக்கிஷம். இவளை மீண்டும் இவளை தவற விடுவதற்கு நான் தயாராக இல்லை. இனிமேல் என் வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் இவளோடு தான். இனிமேல் இவளுக்கும் எந்த கஷ்டமும் வராமல் நான் பார்த்து கொள்வேன் என்று என்னிடம் உறுதியும் அளித்தான். எனக்கும் சீமாவை நினைத்து நிம்மதியாகவும் அதே நேரம் அந்த இளைஞனை நினைத்து பெருமையாகவும் இருந்தது. உண்மையிலேயே இதை போல பொண்ணுக்கு வாழ்வு கொடுப்பது என்றால் அதற்கென்று ஒரு மனமே வேண்டும். அது அவனிடம் நிறையவே இருந்தது. அதற்கு காரணம் அவன் அவளின் மேல் வைத்திருந்த அன்புதான். சீமாவிடமும் இதை பற்றி கேட்க அவளும் முழுமனதாக சம்மதித்து அவனை ஏற்றும் கொண்டாள். குழந்தையை பற்றியும் அது யாருக்கு பிறந்தது என்பதை பற்றியும் இருவருமே கவலைப்படவும் இல்லை. தனது சொந்த குழந்தைகளாகவே ஏற்றும் கொண்டனர். பிறகு சில நாட்கள் வரை அதே ஆசிரமத்தில் தான் தங்கியும் இருந்தனர். பிறகு எனது கணவருக்கும் சொந்த மாநிலத்திற்கு பணி நியமனம் வழங்கப்பட்டது. நானும் சீமாவின் குடும்பத்திற்கு உதவி செய்ய நினைத்தேன். அதை பற்றி கணவனிடம் கேட்க அவரும் சந்தோஷத்துடன் சம்மதித்தார். பிறகு சீமாவையும் அவளது கணவனையும் வீட்டிற்கு அழைத்து எங்களிடம் இருந்த கொஞ்சம் பணத்தையும் அவரிடம் கொடுத்தோம். ஆரம்பத்தில் இருவருமே வேண்டாம் என்று மறுத்துவிட்டனர். பிறகு வலுக்கட்டாயமாக அவரிடம் கொடுத்து, ஏதேனும் நகரத்திற்கு சென்று தொழில் தொடங்கி பிழைத்துக் கொள்ளுங்கள், குழந்தையையும் நல்லபடியாக பார்த்து கொள்ளுங்கள், எப்பொழுதாவது எங்கள் மாநிலத்திற்கு வர நேர்ந்தால் கண்டிப்பாக எங்களின் வீட்டிற்கு வர வேண்டும், உங்களுக்கு ஏதேனும் உதவிகள் தேவைப்பட்டாலும் தயங்காமல் எங்களிடம் கேட்க வேண்டும், நான் உனக்கு ஒரு அக்காவைப் போல எதற்கும் கவலைப்படாது என எங்களின் வீட்டின் முகவரியும் எங்களிடம் இருந்த பணத்தையும் நாங்கள் கொடுத்தோம். இதை கேட்டு சீமாவும் அவளது கணவரும் எங்களின் பாசத்தை நினைத்து கண்கலங்கினர். சீமாவும் எனது காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொண்டாள். நானும் மனதார அவள் நன்றாக இருக்க வேண்டும் என்றும் கடவுளிடம் பிரார்த்தித்து விட்டு கொண்டேன். நாங்களும் சில நாட்களிலேயே அந்த கிராமத்தை விட்டு வெளியேறினோம். அங்கிருந்த கிராமத்து மக்களும் எங்களுக்கு பிரியாவிடை கொடுத்து பிரியாவிடை கொடுத்து அனுப்பி வைத்தனர். சொந்த மாநிலத்தில் எங்களின் வாழ்க்கையும் தற்போது சந்தோஷமாக தொடங்கியது. இது நடந்து 10 வருடங்கள் ஆகிவிட்டது. எனக்கும் இப்பொழுது 2 குழந்தைகளும் உள்ளது. சீமாவும் அவரின் கணவரும் அதன் பிறகு பெரிய நகரத்திற்கு சென்று சிறிதாக தொழிலையும் ஆரம்பித்தனர். தொழிலும் இப்பொழுது நல்லபடியாக சென்று கொண்டிருக்கிறது. சீமாவும் என்னிடம் அடிக்கடி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நலம் விசாரிப்பாள். 2-3 முறை எங்களின் வீட்டிற்கும் வந்து சென்றுள்ளார். அவளுக்கும் 2 குழந்தைகள் என ஆகி அவளும் அவளது கணவரும் சந்தோஷமாகவே வாழ்க்கையை நடத்தி வருகிறார்கள். எனக்கும் அவர்களை பற்றி நினைக்கும் பொழுதெல்லாம் நிம்மதியாகவும் இருக்கும். என்னால் ஒரு குடும்பத்திற்கு உதவி செய்ய முடிந்ததே என்று. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.